ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து செட்டிகுளம் முருகன் கோயிலுக்கு போகிறதுக்கு பிளான் பண்ணியாச்சு. போகிற வழியில் பயங்கர இன்னல்களில் சந்திச்சோம். அதை இந்த வீடியோவில் நம்ம ஒரு விலாக பார்க்கலாம்.
கட்டியாச்சு. இப்போ கொண்டு போயிட்டு
எல்லாமே கடந்து கடைசியில் கோவிலை நம்ம ரீச் பண்ணிட்டோம். எங்களுடைய ட்ரிப்பை நாங்கள் பெரம்பலூர்லேருந்து வில்லி எஃபெக்டில் கிளம்புனோம். பெரம்பலூர்லேருந்து செட்டிகுளம் அப்படிங்கிறது ஒரு நைன்டி கிலோமீட்டர்ஸில் இருக்கக்கூடிய ஒரு முருகன் கோவில் தான். அந்த முருகன் கோவிலுக்கு தான் நானும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூ இயர் பிஃபோர் டே கிளம்புனோம். போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜஸ்லாம் கவர் பண்ணி மாசான ட்ரிப்பாக தான் இருந்துச்சு. ஆனால் போகிற வழியில் எங்களுக்கே தெரியாத ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. இப்போ பெரம்பலூரை கிராஸ் பண்ணி இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் வில்லேஜ்னா அரணாரை அப்படிங்கிற ஒரு வில்லேஜ் நம்ம ரீச் பண்ணியிருக்கோம். இந்த அரணாரை அப்படிங்கிற வில்லேஜ்லேருந்து நெக்ஸ்ட் நம்ம போகக்கூடியது ஒவ்வொரு இடத்துலையுமே நல்ல வயல்கள் சூழ்ந்த கிராம பிரதேசங்கள் கவர் பண்ணி தான் போகிறோம். பெரம்பலூர்ல டிஸ்ட்ரிக்டில் நமக்கு நிறைய வில்லேஜஸ் நான் வந்து பார்த்தோன்னா கேள்விப்பட்டிருக்கேன். பட் இந்த ட்ரிப்பில் போகும்போது தான் நிறைய வில்லேஜஸில் நான் நேரடியாக பார்க்குறேன். இப்போ ரெண்டாவது வில்லேஜாக நொச்சியம் அப்படிங்கிற இடத்த நம்ம ரீச் பண்ணியிருக்கோம்.
ஒரே இடத்துலயே நிறையா கோவில், அப்புறம் வந்து கிராமப்புற வில்லேஜ், தாத்தா எல்லாம் வந்து பார்த்தோன்னா உட்காந்து நம்மளை வேடிக்கை பார்க்குறாங்க. ஸோ கோவில்லாம் இருக்கு பாருங்க. கிராமத்துக்கு வந்தாவே ஒரு தனி ஃபீல் தான். எல்லாரும் நம்மளே ஒரு மாதிரி பார்க்குறாங்க. இவ்வளோ இயற்கையான சூழலில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த வில்லேஜ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட்லாம் வந்தால் பார்க்க முடியும். அடுத்த வில்லேஜ் செல்லியம்பாளையம் அப்படின்னு ஒரு ஊரில் வந்திருக்கோம் நம்ம. இதோட கிட்டத்தட்ட ஒரு மூணாவது வில்லேஜ் நம்ம பாஸ் ஆகி வந்திருக்கோம். நம்ம போகிறது கூகுள் மேப் பார்த்து தான் போயிட்டு இருக்கோம். But we are not sure இதுதான் வந்து மெயின் ரூட்டு அப்படின்னு எங்களுக்கு தெரியாது. இன்னொரு ரூட் நான் கேள்விப்பட்டிருக்கேன், அது நேஷனல் ஹைவே போகிற மாதிரி இருக்கும். வேணா நம்ம ரிட்டர்ன் வரும்போது அந்த வழியை ட்ரை பண்ணி பார்க்கலாம். பெரிய பெரிய ஸ்பீட் பிரேக்கர்லாம் வச்சுருக்காங்க. லெவல் வரைக்கும் தான் ரோடு எல்லாமே நல்லா இருந்துச்சு. ரொம்ப குண்டும் குழியுமா இருக்கு அந்த ரோடெல்லாம். நம்ம தலைவருக்கு இப்பே டவுட் வந்துருச்சு, நம்ம கரெக்டாக தான் போயிட்டு இருக்கோமா அப்படின்னு. ஏன்னா ரோடோட கண்டிஷன் அந்த அளவுக்கு டோட்டலாக சேஞ்ச் ஆயிருச்சு. தூரமாக இருக்கிற மலையெல்லாம் பார்த்தாவே அந்த மலைக்கு பக்கத்துல தான் நம்ம போக போறோமோ அப்படிங்கிற ஒரு டவுட் நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். அதை கையை பிடிச்சி பாட்டி, செட்டிகுளம் போறது எப்படி?
வெட்டுக்குளம் வெட்டுக்குளம் அங்க போய் அங்க ஒரு ஆட்டு பைக் இருக்குல்ல, அதுல இருந்து நேரா போய் போறது.
ஆ ஆமா, சரி, இப்படி இப்படி போனா
இப்படி போனீங்கன்னா அங்க அங்க கோயில் மாரகாளி கோயில் இருக்குல்ல, மாரகாளி கோயிலோட போய் இந்த தெக்கமா திரும்புங்க.
ஆ ஆ சரி, இப்போ நம்ம சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மன் கோவில் கிட்ட வந்துட்டோம்.
தெக்கமா.
பட் இது நம்ம பிளான்லேயே இல்லை நம்ம இங்கே வருவோம் அப்படின்னு. கூகுள் மேப்பை நம்பி வந்தோம். கடைசியில் வந்து நம்ம வந்திருக்க இடம் தான் சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மன் கோவில் கிட்ட. ஸோ இதுதான் கோவில் பாருங்க. கோவில் வந்து திறந்துருக்கா அப்படின்னு தெரியல. நம்ம இப்போ இறங்கி போய் பார்க்கலாம். நம்ம இப்போ சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மன் கோவில் ஃப்ரண்ட்ல தான் இருக்கோம். இப்போ அந்த கோவில் வந்து மூடி இருக்கு. ஸோ அதனால் நம்மளால இப்போ உள்ளே போக முடியாது. இதான் கோவிலோட ஆர்ச் பாருங்க. ஸோ என்ன செட்டிகுளம் போகணுன்னு வந்தாலுமே வந்து நம்ம மதுரகாளியம்மன் கோவில் ஃப்ரண்ட் வரையும் வந்துட்டோம். சரி, நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணோம்.
போகும்போது இந்த வழியிலே போயிடலாம். நான் இங்கேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர். ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன் தம்பிகளுக்கு தான் பிரச்சனை.
சிறுவாச்சூர் வழியாக நம்ம இப்போ வந்ததுனால கிட்டத்தட்ட திருப்பி மேப்பில் பார்த்தா அதே பன்னெண்டு கிலோமீட்டர் திருப்பி காட்டுது. பேசாமல் ஹைவேலேயே போயிருக்கலாம் தெரிஞ்ச வழியிலேயே. சரி, இப்படி ஒரு வில்லேஜ் ரோடு இருக்குன்னு நம்பி வந்ததுக்கு இப்படி ஒரு தீர்ப்பா கடவுளே அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ ஃபீல் பண்ண வேண்டியதாக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக மலையெல்லாம் இருக்குது, நிறைய மலையெல்லாம் இருக்குது. அந்த ரோட்டில் வந்தால் நம்ம ஒரு வேளை அந்த மலை பக்கத்துலேயே வந்திருப்போம் தான் எனக்கு தோணுது. மலைக்கு போகிற ரோடாக இருக்கும்னு நினைக்கிறேன். போடு போடு. அடுத்த வில்லேஜாக மருதடி அப்படிங்கிற ஊர்கிட்ட வந்திருக்கோம். இன்னும் இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர்னு தெரியல. இதோட இப்போ ஒரு அஞ்சு ஆறு வில்லேஜ் நம்ம பாஸ் ஆகிட்டோம். நம்ம ஒரு டைரக்ஷன் போர்டு பார்த்துட்டோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டார்மங்கலம் இந்த பக்கம் போட்டிருக்காங்க. ஸோ போகிறோம். ஹாய்,
காசு இல்லையா?
அடுத்த அடுத்த ஊரான ஈச்சங்காடு கிட்ட வந்துட்டோம். கரெக்டாக வீடியோ எடுக்கும்போது தலைவர் பே பே பேன்ட்டாரு. மயிலெல்லாம் இருக்கு பாருங்க, அழகே ஒரு வந்து பார்த்தீங்கன்னா வெங்காய கட்டில் வயல்ல மயில்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு.
நம்ம கிட்டத்தட்ட ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப தூரம் கடந்து வந்து நாட்டார்மங்கலம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் வந்தப்போ தான் நம்ம கூட வந்த தீபக் பிரியனோட வண்டியோட டயர் பஞ்சர் ஆயிடுச்சு.
கோவில் கிட்ட வரையும் வந்தாச்சு, அதுதான் கோவில். பட் நம்ம கூட வந்த தீபக் பிரியனோட வண்டி டயர் பஞ்சர் ஆயிருச்சு. நாங்கள் முன்னாடி வந்துட்டோம், அவன் பின்னாடி நின்ட்டான் போல. நம்ம திருப்பி அவனை பார்க்க போயிட்டு இருக்கோம். எங்கே நிற்கிறான்னு தெரில, போயிட்டே தான் இருக்கோம், ஆளே காணோம். தலைவர் இங்கே தான் நிற்கிறாரு. தலைவரோட டயர் பஞ்சர் ஆயிடுச்சு.
சாவடிப்ப இருடா.
வண்டியோட டயர் பஞ்சர் ஆகி நிற்கிது. இந்த ஊரில் ஒரு பஞ்சர் ஷாப் கூட இல்லை. அவர் ஊரில் எல்லாம் வெளியே போயிருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தோன்னா பார்க்க போயிருக்காங்க கடை எது இருக்கான்னு. ஸோ கடைசியில் இப்படி ஆயிடுச்சு நிலமை. வண்டி தள்ளிட்டு கூட போக முடியல, ரொம்ப வந்து பார்த்தோன்னா ஏற இல்லாமல் இருக்குது. ஒரு வழியாக டயரை வந்து பார்த்தோன்னா கழட்டியாச்சு. இப்போ கொண்டு போயிட்டு பஞ்சர் பண்ண வேண்டியதுதான். சாரி, பஞ்சர் பண்ணதை சரி பண்ண வேண்டியதுதான்.
நக்கல்யா அவனுக்கு.
எதுக்கு நேரம்
எப்படி போறது?
ஒரு வழியாக பஞ்சர்லாம் ஒட்டி முடிச்சு நாங்களும் வந்து பார்த்தோன்னா முருகனை தரிசிக்கிறதுக்காக கோவில்கிட்ட வந்தாச்சு. நாங்கள் கோவில்கிட்ட மேலே என்ன தான் பைக்கில் போக முடிஞ்சாலும் பைக்கை நாங்கள் கீழே நிப்பாட்டிட்டு நாங்கள் வந்து நடந்து தான் போயிருந்தோம். ஏன்னா எங்கள் எல்லாருக்குமே மலை ஏறுறதுன்னா ரொம்பவே பிடிக்கும். ஸோ பைக்கை நாங்கள் கீழே நிப்பாட்டிட்டு நாங்கள் நடந்து போக ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
வா போகலாம்.
இப்போயே கிட்டத்தட்ட டைம் சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ என்ன தான் பரவாயில்ல, நம்ம மேலே போய் முருகனை பார்த்துட்டு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி நாங்களும் மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம்.
வருஷத்துக்கு ஒரு மலை ஏறணும் இல்லையா?
படிகள் அப்படின்னு பார்த்த வரையும் ஒரு நியர்லி டூ ஹண்ட்ரட் ஸ்டெப்ஸ் கிட்ட தான் இருக்கும். ஸோ நீங்கள் ஈஸியாக போயிட்டு ட்ராவல் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த முருகனை தரிசிக்கலாம். நீங்கள் பெரம்பலூருக்கு வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோவிலை ஒரு மஸ்ட் விசிட் பண்ணுங்கள். டே டைம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இருட்டு ஆன டைமில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே போனீங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே தெரியாத அளவுக்கு வந்து ரொம்ப இருட்டு சூழ்ந்துடும்.
நாங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஏறினப்பே நாங்கள் மேலே ரீச் ஆகிட்டோம். இதுதான் கோவில். ரொம்ப பெரிய கோவில், பேர் கேட்ட கோவில் தான். ஆனால் பார்க்க சின்னதாக தான் இருக்கும். இங்கே வரவங்களுக்கு ஒரு குறிப்பு, குரங்குகளுடைய அட்டகாசம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதை நீங்கள் வந்து பார்த்தோன்னா பார்த்துக்கணும். நாங்களும் முருகனை தரிசிச்சுட்டு கிளம்பிட்டோம். அட்லாஸ்ட் பெரம்பலூருக்கு வந்து மூணு பேரும் ஒரு டீ கடையில் போயிட்டு உட்காந்து பொறுமையாக பேசி டீலாம் குடிச்சிட்டு நாங்களும் வந்து பார்த்தோன்னா அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ இந்த vlog இந்த முடிச்சுக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க, அப்படியே ஷேர் பண்ணுங்கள். பாய்.